வடக்கின் வாசலான வவுனியாவின் நிலைமையை பார்க்கிறீர்கள். வவுனியா வரவேற்கிறது பதாதையின் அருகே யாழ்ப்பாண A9 வீதியின் நிலவரம் இது. தற்பொழுது ஏற்பட்டுள்ள இந்த வெள்ள அனர்த்த சூழ்நிலையில் A9 வீதி முற்றாக போக்குவரத்துக்கு துண்டிக்கப்பட்டுள்ள இந்த நிலையில் இயலுமானவரை இந்த பாதையினை பொதுமக்கள் தேவையில்லாமல் பாவிப்பதை தவிர்த்துக் கொள்ளுமாறு அனர்த்த முகாமைத்துவ பிரிவு வேண்டியுள்ளது. மக்கள் மிகவும் சிரமத்துடன் இந்த வெள்ள பாதையை கடப்பதை நீங்கள் காணலாம். அனர்த்தங்கள் திடீரென நிகழலாம். வீணான உயிர் இழப்புகளை தவிர்க்க முகமாக வீணாக மக்கள் இவ்விடங்களை பார்வையிடுவதற்காக கூட வேண்டாம். இது வவுனியா நகரத்தின் நிலவரம். வவுனியா நகரத்தின் நிலவரம் மிகவும் மோசமான வெள்ளக்காடாகவே காணப்படுகிறது. குறிப்பாக வவுனியா பாதை A9 பாதை பல்வேறு இடங்களில் தடைப்பட்டுள்ளமையினால் இயலுமானவரை இந்த பாதையினை பாவிப்பதை தவிர்க்குமாறு வேண்டப்படுகிறீர்கள். தேவையற்ற கூட்டங்கள் தேவையற்ற விதத்தில் இவற்றை பார்ப்பதற்கு செல்வதன் மூலம் திடீர் திடீரென வெள்ளப்பெருக்குகள், மழை வெள்ளங்கள் அதிகரிக்கலாம். தற்பொழுது இது நேற்றைய நிலவரம். இன்றைய நிலவரத்தில் மேலும் வெள்ளம் அதிகரித்து காணப்படுகிறது. பல்வேறு இடங்களில் A9 வீதியின் பல்வேறு பகுதிகளில் பாதைகள் முடக்கப்பட்டு வெள்ளம் பாய்ந்து செல்கிறது. எனவே தேவையின்றி இக்காலங்களில் பயணங்களை தவிர்க்கவும். இன்று மாலை 28ஆம் தேதி மாலை வெள்ளம் மேலும் அதிகரிக்கும்.